ரஜினி நடிப்பில் வெளியான பிரியா திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. 1947ஆம் ஆண்டு ரஜினி நடிப்பில் வெளியாயிருந்த திரைப்படம் தான் பிரியா திரைப்படம். தமிழ் மற்றும் கன்னடத்தில் உருவான இப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி, அஸ்னா ஹமீத், மேஜர் சுந்தர்ராஜன், தேங்காய் சீனிவாசன் ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இப்படத்தில் ரஜினி அஸ்னா ஹமீத்தின் மீது டூயட் பாடல் ஒன்றில் என்னுயிர் நீதானே மற்றும் அக்கறை சீமை, அழகு நிலையில் உள்ள பாடல்கள் இன்றளவுமே ரசிகர்கள் மத்தியிலே மனதிலே நீங்காத ஒரு இடம் பிடித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாக. நடிகை அஸ்னா ஹமீத் பிரியா திரைப்படத்திலே சுப்ரா கதாபாத்திரத்தில் மலாய் இந்திய பெண்ணாக நடித்திருப்பார். சுப்ரா கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியிலே மனதில் இடம் பிடித்த ஒரு நடிகையாகவும் மாறியிருந்தார். இந்த நிலையில் நடிகை அஸ்னா ஹமீத்தினுடைய சமீபத்திய புகைப்படம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. 70 வயதாகும் நடிகை அஸ்னா ஹமீத் தற்போது டிராமாக்களில் நடித்து வருவதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. நடிகை அஸ்னா ஹமீத்தின் தற்போதைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே வைரலாக பரவிக்கொண்டது. அதை பார்த்த இணையதளவாசிகள் பிரியா திரைப்படத்திலே நடித்த நடிகையா இது, ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.